எல்லோருக்கும் வணக்கம். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. இப்போ நம்ம சேனலில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெண்களும் சரி ஆண்களும் சரி இந்த டிப்ஸை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, முடி. நான் வந்து முடியை பற்றியே நிறையா வீடியோ போட்டுக்கிட்டே வர்றேன். ஏன்னா அதை பார்த்தா நிறையா பேர்த்துக்கு அந்த பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நிறையா வீடியோ ஓட வரும். என்கிட்ட நிறைய பேர் கொஸ்டின் கேட்கறது இதுதான். ஸோ அதனால தான் நான் முடியை பற்றி பார்த்து பார்த்து ஒவ்வொரு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இது அதாவது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸுங்க. நீங்கள் மட்டும் வாரத்தில் 3 டைம் குறையாமல் இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 2-3 நாள்லேயே வந்து உங்களுக்கு 2-3 டைம் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து முடி உதிர்றது நின்றும். ஸோ அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக உங்களுக்கு வந்து முடி வளர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஹேர் பேக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் எப்படி பண்ணுறேன், என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்க. கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் லைட்டாக, அதாவது ரொம்ப தண்ணியாக சாறு எடுத்துடக்கூடாது, அதனால் கட்டியாக எடுக்கணும். குறைஞ்சது ஒரு 1/4 டம்ளர் நெருக்கி நமக்கு வந்து சாறு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் உங்களுக்கு வேணுங்கிற அளவு எடுத்துக்கோங்க. தண்ணியாக மட்டும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப அதிகமாக ஊற்ற வேணாம். இப்போ இதை நல்லா வச்சாச்சு. இதை இப்போ நம்ம வடிகட்டிடலாம். பார்த்துக்கோங்க எவ்வளவு நான் திக்காக எடுக்கிறேனோ ஸோ அந்த மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க, தண்ணியாக எடுத்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவு நம்ம கட்டியாக திக்காக எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து ரோஜா பூ ஒன்று எடுத்திருக்கேன். ரோஜா பூ இதோட இதழ்களை மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ரோஜா பூ வந்து 2 எடுத்து வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க, ரெண்டே ரெண்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதோட இதழ்களை மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேன். இதை மேலே உள்ள கீழே உள்ள அந்த இதை மட்டும் பிச்சிடலாம். காம்பை பிச்சுட்டு இதை அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இன்னி ஒரு பொருள் வேறு ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இதை தேய்க்கிறனால ஒரு சிலருக்கு வந்து வறண்டு போயிருக்கும் பார்த்தீங்களா, முடி வந்து ஒரு மாதிரியா வித்தியாசமாக சைனிங் இல்லாமல் வர வரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கோங்க பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், இதுவும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கட்டியாக திக்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இன்னொரு பொருள் வேறு ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அது வந்து அது அரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நம்ம இதை எடுத்து எடுத்து நல்லா தள்ளி விட்டு தள்ளி விட்டு இதை அரைங்க. பார்த்தீங்களா இப்போ எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இன்னும் நம்ம வந்து அரைக்கணும். இன்னும் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சுங்க. இதை வந்து ஒரு பவுலில் தனியாக மாற்றிக்கலாம். நல்லா வலிச்சு எடுத்துருங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதாங்க நான் சொன்ன ஹேர் பேக்கு. நல்லா இதை வந்து மைல்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து மைல்டாக சுற்றி தேய்ங்க. அதாவது நம்ம ஸ்கால்பில் படுற மாதிரி நல்லா மைல்டாக தேய்ச்சிட்டு மெதுவாக மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது மெதுவாக மசாஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து மிச்சம் எப்படி இருக்கும் இருக்கிறத அப்படியே ஃபுல்லாக ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வந்தால் போதும். ஸ்டார்டிங்கில் முடி உதிர்வது நிற்கும், அதுக்கப்புறம் முடி வளரும், கொத்து கொத்தாக வளரும். பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ, அதாவது எதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கீழே அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ உங்களுக்காக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.